Gangaikonda Cholapuram கோயிலில் நாளை நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள உள்ள நிலையில் அங்கு செய்யப்பட்டிருக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த விவரங்களை செய்தியாளர் ரகுவரனிடம் கேட்கலாம். ரகுவரன், என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, என்னென்ன போக்குவரத்து எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பிரதமர் நரேந்திர மோடி நாளை மதியம் Gangaikonda Cholapuram வர உள்ள நிலையில்
அணிவகுப்பு எப்படி நாளை நிற்க வேண்டுமோ அது போன்ற காட்சிகள் தற்போது
அணிவகுப்பு எப்படி நாளை நிற்க வேண்டுமோ அது போன்ற காட்சிகள் தற்போது தத்ரூபமாக செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
வாகனம் எப்படி வர வேண்டும், அவரது ஹெலிகாப்டர் வந்து எந்த இடத்தில் இறங்கும், யார் யார் அவரை வரவேற்க வேண்டும் என்பது போன்ற ஒரு ஒத்திகையை தற்போது செய்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. குறிப்பாக கடந்த ஒரு வாரமாக பிரதமர் வருகைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்த நிலையில நேற்று இரவு எஸ்பிஜி பிரதமரினுடைய தனி பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த பிரதமர் இறங்க இருந்த ஹெலிகாப்டர் தளத்தில் வந்து இது பாதுகாப்பு இல்லாத இடம் என்று நேற்று இரவு அவர்கள் கூறியதன் அடிப்படையில் இரவோடு இரவாக வேறு இடத்திற்கு தற்போது இந்த ஹெலிகாப்டர் வந்து அமைக்கும் பணிகள் வந்து தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நீங்க பார்க்கிறீங்க. குறிப்பாக நாளை மதியம் 12 மணிக்கு இங்கே வந்து ஹெலிகாப்டரில் இறங்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய Gangaikonda Cholapuram சோழீஸ்வரர் கோயிலுக்கு அவர் தரிசனம் செய்ய இருக்கிறார். குறிப்பாக பிரதமர் வருகையை ஒட்டி இந்த பகுதி முழுவதுமாக 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இந்த ஹெலிபேட் அமைத்திருக்கக்கூடிய பகுதி கூட பாத்தீங்கன்னா ராஜேந்திர சோழனால் கங்கையை வெற்றி பெற்ற பிறகு 1000 ஆண்டுக்கு முன்பு தோண்டப்பட்ட கங்கை சோழம் என்ற கூடிய ஏரிதான் ஏரியையும் பிரதமர் பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பிரதமர் வருகையை ஒட்டி Gangaikonda Cholapuram பகுதி முழுவதுமாகவே 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. கோயிலுக்குள் செல்லக்கூடியவர்கள் அனைவருமே சோதனைக்கு பிறகு உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். கோவிலில் பிரதமர் தரிசனம் செய்யக்கூடிய பகுதிகள் அனைத்துமே தற்போது பாதுகாப்பு வலயத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
ரகுவரன், முன்னதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்திக்கவிருப்பதாக தகவல் இல்லை என்ற நிலையில் தற்போது இன்று 10:45 மணிக்கு விமான நிலையத்தில் சந்திப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வேறு யாரெல்லாம் பிரதமர் சந்திக்கவிருக்கிறார்?
பிரதமரை சந்திப்பதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி புதிதாக அமைய தொடங்கி அமைந்தவுடன் தற்போது முதல் முறையாக இரண்டு தலைவர்களும் கைது செய்கிறார்கள். குறிப்பாக இந்த கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாகவே டெல்டா பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த அதிமுக பொதுச் செயலாளர் தன்னுடைய இன்றைய பயணத்தை ரத்து செய்திருக்கிறார். குறிப்பாக தூத்துக்குடியில் புதிய விமான நிலையத்தை திறந்து வைத்த பிறகு இன்று இரவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி திருச்சி விமான நிலையம் வர இருக்கிறார். அந்த திருச்சி விமான நிலையத்தில் வந்து பிரதமர் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த சந்திப்பின் போது பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகள், தலைவர்கள் இருப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமரை சந்திக்க, ஏன்னா 10 மணிக்கு மேல்தான் பிரதமர் வருவதனால முக்கிய நபர்கள் மட்டும்தான் சந்திக்க அனுமதி. அதனால மறுநாள் காலை பாத்தீங்கன்னா 9 மணியிலிருந்து 11 மணி வரை காலையில் அவர் திருச்சியிலே இருக்கிறார். அதனால தலைவர்கள் நாளை மறுநாளும் முக்கிய தலைவர்களை பிரதமர் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரகுவரன்.